கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. சில நேரங்களில் சூழ்நிலைகள் நமக்கு எதிராக நிற்கும். பிரச்சனைகள், குழப்பங்கள், வியாதிகள், வறுமைகள் வரும்போது நம்பிக்கை இழக்காமல் ஜெபத்தோடு தேவ சமூகத்தில் தரித்திருப்பது நல்லது. யோபை குறித்து நம் வேதத்துல நாம் வாசிக்கிறோம். யோபு கிழக்கத்திய புத்திரரிலும் ஐஸ்வர்யவானா இருந்தவன். ஒரு சூழ்நிலையில் எல்லாவற்றையும் இழந்து நின்றான். இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டான். ஒரு புறம் மனைவி நிந்தித்தால், மறுபுறம் தன் சிநேகிதர்கள் நிந்தித்தார்கள். ஆனாலும் அவன் நம்பிக்கை இழக்கவில்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் என்று சொல்லி யோபு 13:15 நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். தன்னை நிந்தித்தவர்களுக்காக வேண்டுதலும் செய்தான். இதனால் கர்த்தர் அவன் சிறையிருப்பையும் மாற்றி இழந்து போனதை இரட்டத்தனியாக திரும்பவும் தந்தார். தாவீதை குறித்து நாம் பார்க்கும்போது, தாவீது ஒரு சூழ்நிலையில் சகலத்தையும் இழந்து போனான். ஒரு புறம் தனது மனைவிகளை இழந்தான், மறுபுறம் தன்னை நம்பி இருந்த குடும்பங்களை இழந்தான். அவனோடு இருந்தவர்கள் எல்லாரும் அவனை கல்லெறிய பார்த்தார்கள். ஆனாலும் அவன் தேவன் மேலுள்ள நம்பிக்கையை இழக்கவில்லை. தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டு சத்துருக்களை பின்தொடர்ந்து போய் பிடித்து சகலத்தையும் திருப்பி கொண்டான் என்று சொல்லி 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலையில் காணப்படலாம். மரணத்தின் விளிம்பில் நின்று கொண்டு எங்களுக்கு உதவி செய்வாரும் இல்லை என்று கலங்கி நிற்கலாம். நம்பிக்கை இழக்காதிருங்கள். உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். வேதம் சொல்லுகிறது, யோபு 5:9 சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். அதனால நம்பிக்கையோடு ஜெபத்துல தரித்திருங்கள். உங்கள் சூழ்நிலைகள் மாறும். மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். அடைப்பட்ட வாசல்கள் வழியை உண்டு பண்ணும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்ளத்தக்க வழிகள் திறக்கப்படும். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டின கர்த்தர் உங்களையும் திரும்ப எடுப்பித்து கட்டுவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.